நந்தியால் வணங்கப்படும் தேவனே, பூதகணங்களால் வணங்கப்படும் தலைவனே, சந்திராக்க வைஸ்வனரலோச்சனாய மந்தாரை மலரையும் இன்னும் பல மலர்களையும் கொண்டு வணங்கப்படுபவனே, நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய. namashivaya. சிவனாரின் பஞ்சாட்சர மந்திரம். இந்த ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றி நான் எதுவும் புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரம் சிவனை போற்றி பாடும் எளிய மந்திரமாக இருப்பது மட்டுமன்றி கஷ்ட காலங்களில் இந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருந்தால் கஷ்டங்கள் குறையும் என்பது எல்லா சிவபக்தர்களுக்கும் தெரிந்த ஒன்று. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தவர்களுக்கும் அது புரியும். இப்பொழுது இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை முழு ஸ்தோத்திர வடிவத்தில் காணலாம், அதன் விளக்கத்தையும் காணலாம். இந்த பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் உடனேக்கு உடனே நான் பாராயணம் பண்ணி போட்டிருக்கேன். இதை முழுசா நீங்க கேளுங்க. அதுக்கப்புறம் வீடியோவின் கடைசியில வெறும் பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் பாராயணம் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ஆரம்பத்தில் அர்த்தம் புரியணுங்கிறதுக்காண்டியே அந்த பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தின் முதல் பாடல், அதற்கான பொருள், இப்படி 5 பாடல்கள் அதற்கான பொருள்களையும் உடனுக்குடனே போட்டிருக்கிறேன். இறுதியில் பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை முழுமையாக போட்டிருக்கேன். கேட்டு மகிழுங்கள், பயன் பெறுங்கள். ஐயனின் ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம சிவாய. ஓம் நம பார்வதி பதையே நமோ நமஹ. ஹர ஹர மகாதேவாய நமோ நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்மை காக்கும் என் உயிரே என் காதலே சிவமே போற்றி போற்றி. சிவசக்தி திருப்பதமே சரணாகதம். இனி பஞ்சாட்சர ஸ்தோத்திரம். ஓம் நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நாகாராய namashivaya.
நா அகாரம்.
நாகங்களின் அரசனை தனது ஆபரணமாக சூடிய முக்கண் முதல்வனே, திருநீறு பூசிய மேனியனே, மகாதேவனே, என்றும் நிலைத்திருக்கும் நித்தியமானவனே, திசைகள் நான்கையும் ஆடையாக அணிந்திருக்கும் எப்போதும் தூய்மையனே.
நா அகார அசையால் குறிப்பிடப்படும் சிவனே உம்மை வணங்குகின்றோம்.
மந்தாகினி சலில சந்தன சர்ச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தார புஷ்ப பகுபுஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மாகாராய namashivaya.
மா அகாரம்.
மந்தாகினி நதிநீர் கொண்டு வணங்கப்பட்டு அரைத்த சந்தனம் பூசப்படுபவனே, நந்தியால் வணங்கப்படும் தேவனே, பூதகணங்களால் வணங்கப்படும் தலைவனே, மகேஸ்வரனே, மந்தாரை மலரையும் இன்னும் பல மலர்களையும் கொண்டு வணங்கப்படுபவனே.
மா அகார அசையால் குறிப்பிடப்படும் சிவனே உம்மை வணங்குகின்றோம்.
சிவாய கௌரி வதனாப்ச விருந்த சூர்யாய தட்சாச்வரநாசகாய
ஸ்ரீநீலகண்டாய விருஷ்ட்வஜாய
தஸ்மை சிகாராய namashivaya.
சி அகாரம்.
தாமரை முகத்தால் கௌரியின் முகம் மலர காரணமான அதிகாலை சூரியனை போன்றவனே, மங்களகரமானவனே, தட்சனின் யாக அர்ப்பணத்தை அழித்தவனே, நீல நிறத்தில் கழுத்தும் காளை வாகனமும் கொண்டவனே, சிகார அசையால் குறிப்பிடப்படும் சிவனே உன்னை வணங்குகிறோம். வசிஷ்ட கும்போத்பவ கௌதமார்ய முனீந்திர தேவார்ச்சித சேகராய சந்திராக்க வைஸ்வனரலோச்சனாய தஸ்மை வாகாராய namashivaya.
வா அகாரம்.
வசிஷ்டன், அகத்தியன், கௌதமன் போன்ற சிறந்த பெரும் முனிவர்களாலும் வானுரை தேவர்களாலும் வணங்கப்படுபவனே, பிரபஞ்சத்திற்கே மகுடமாக இருப்பவனே, சந்திரன், சூரியன், அக்னியை தனது மூன்று கண்களாக கொண்டவனே.
வா அகார அசையால் குறிப்பிடப்படும் சிவனே உம்மை வணங்குகின்றோம்.
யச்சஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை ஆகாராய namashivaya.
யா அகாரம்.
தியானத்தின் திருவுருவானவனே, சடைமுடி தரித்தவனே, ஆதியும் அந்தமும் இல்லாதவனே, திரிசூலம் ஏந்தியவனே, தெய்வீகமானவனே, ஒளி பொருந்திய மேனியனே, நான்கு திசைகளையும் ஆடையாக அணிந்தவனே.
யா அகார அசையால் குறிப்பிடப்படும் சிவனே உம்மை வணங்குகின்றோம்.
பஞ்சாக்ஷரமிதம் புண்ணியம் யபடேத் சிவ சந்நிதௌ சிவலோக மவாப்னோதி
சிவனே சகமோததே.
யார் ஒருவர் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை Sivan உக்கு அருகில் உச்சரிக்கிறாரோ அவர் சிவபதம் சேர்ந்து பேரின்பத்தில் திளைத்திருப்பார்கள் என்பது சத்திய வாக்கு. ஓம் namashivaya. ஓம் நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நாகாராய namashivaya. மந்தாகினி சலிலச்சந்தன சர்ச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தார புஷ்ப பகுபுஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மாகாராய namashivaya. சிவாய கௌரி வதனாப்ஜ விருந்த சூர்யாய தட்சாச்வரநாசகாய
ஸ்ரீநீலகண்டாய விருஷ்ட்வஜாய
தஸ்மை சிகாராய namashivaya. வசிஷ்டகும்போத்பவ கௌதமார்ய முனீந்திரதேவார்ச்சிதசேகராய சந்திரார்க்க வைஸ்வனரலோச்சனாய தஸ்மை வாகாராய namashivaya. யச்சஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை ஆகாராய namashivaya.
பஞ்சாக்ஷரமிதம் புண்ணியம் ய படேத் சிவ சந்நிதௌ சிவலோகமவாப்னோதி
சிவனே சக மோததே.